ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் வருடாந்த பொதுக்கூட்டமும் 30ஆவது ஆண்டு நிறைவு விழாவும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் வருடாந்த பொதுக்கூட்டம் மற்றும் 30ஆவது ஆண்டு நிறைவு விழா நேற்று 27ஆம் திகதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு கொழும்பில் உள்ள இலங்கை தபாலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மீடியா போரத்தின் தலைவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான கலாபூசணம் அல்ஹாஜ் என்.எம். அமீன் தலைமையில் நடைபெற்ற இம்மாநாட்டில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான டாக்டர் எம்.பி. நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதம அதிதியாகவும், இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் ஹாலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி கௌரவ அதிதியாகவும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். உதுமாலெப்பை, காதர் மஸ்தான் மற்றும் முக்கியஸ்தர்கள் பலர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விசேட அதிதிகளாக தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினரும் அரச ஹஜ் குழு தலைவரும் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளருமான அப்துல் சமத் அவர்களும், ரோயல் கிங்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியின் தலைவர் எஸ்.எஸ். சிராஜுதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஊடகவியலாளர்களுக்கு நிதி உதவி வழங்குதல் தமிழ்நாடு மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் எம்.எச். ஜவாஹிருல்லா தமிழில் எழுதிய நபிகளாரின் சமூக வாழ்வு எனும் தலைப்பிலான நூலின் சிங்கள மொழிபெயர்ப்பு வெளியீடு ஆகிய நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஊடகத்துறையில் நீண்ட காலமாக பணியாற்றி வரும் 13 ஊடகவியலாளர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். புதிய ஆண்டுக்கான செயற்குழுவை தெரிவு செய்வதற்கான தேர்தலும் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதில் புதிய தலைவராக ஊடகவியலாளர் எம்.பி.எம். ஃபைரோஸ், புதிய செயலாளராக ஊடகவியலாளர் சம்ஸ் ஃபாஹிமும் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.